அன்புள்ளம் கொண்ட MithunaRasi அன்பர்களே, இந்த MithunaRasi அப்படின்றது காலபுருஷத்துக்கு மூணாவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி புதன் பகவான். பொதுவாக இந்த ஆடி மாதம், இந்த ஆன்மீக மாதம் சொல்லக்கூடிய இந்த ஆடி மாதம் MithunaRasi அன்பர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். மிதுனம்ன்றது வந்து ஆஹ் காலபுருஷத்துக்கு மூணாவது வீடா இருக்கு. இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிஷம் மூணு நாலு, திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு, இந்த பாதங்கள்லாம் இந்த ராசியில இருக்கு. இந்த ஆடி மாதம் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுவும் மிதுன ராசிக்கு வந்து உங்க ராசியிலேருந்து ரெண்டாவது வீட்டுக்கு சூரியன் போகிறார். இது வந்து உங்களுக்கு எந்த விதமான ஆஹ் பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவாக வந்து உங்க சக்திகளை, ஆன்மீக சக்திகள் இருக்கு இல்லையா, அதை அதிகரிக்கக்கூடிய மாசமா ஆடி மாசம் இருக்கு. அதனால பொதுவாக ஆடி மாசத்துல என்ன பண்றோம்னா, நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஒரு ஆன்மீக மாசமா வச்சு சாமி கும்பிட்றதுக்கு மட்டும் நம்ம செலவு பண்றோம். ஏன்னா வந்து நம்மளுடைய சக்தியை அதிகரிச்சுனாதான் வாழ்க்கையில மற்ற விஷயங்களை நம்ம முன்னேற முடியும். இதனால முன்னோர்கள்லாம் வந்து இந்த ஆடி மாசத்துல நம்மளுடைய பர்சனலா நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களுக்கு ஆகாது, இந்த ஆடி மாசம் வந்து நம்ம பண்ண வேண்டாம் அப்படின்னு எல்லா எந்த விதமான சுப காரியங்களும் இப்ப பண்றது இல்லை. ஆனா வந்து இந்த இந்த மாசத்துல எல்லா கோயில்களையும் விளக்கு பூஜை, அது மாதிரி எல்லா கோயில்களையும் விழாக்கள் இதெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஆன்மீகத்துக்காகவே நம்ம வந்து அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு உண்டான பலன்கள் உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். இந்த மிதுன ராசிக்கு வந்து பத்தாவது சாரி உங்க ராசி மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுல ராகு இருக்கார். பத்துல வந்து சனி பகவான் வக்ரமா இருக்கார். உங்க ராசியில தான் ஜென்ம குருவா இருக்காங்க. இப்ப பன்னிரெண்டுல இருந்து சுக்கிரனும் உங்க ராசிக்கு வர போறாங்க. அவர் வந்து அஞ்சு பன்னிரெண்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசிக்கு வர போறாரு. இது வந்து எப்படின்னா ஆடி மாசம் பத்தாம் தேதி, ஆடி மாசம் பன்னெண்டாம் தேதி உங்களுக்கு மூணாவது வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவோட இருக்கார். அவர் நாலாவது வீட்டுக்கு போறார். அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கும் பதினோராம் வீட்டுக்கும் அதிபதியா இருக்கார். இப்போ வந்து குருவோட சுக்கிரன் சேர்ந்துறாரு. உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல உங்க ராசியாதிபதி புதன் இந்த அந்த மாசம் ஆரம்பிக்கும் போதே வக்ரமாயிடுறாரு. இந்த மாசம் ஃபுல்லாவே வக்ரமா தான் இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த மாசம் உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜென்ம குரு வேற இருக்கிறதுனால வேலை வந்து அதிகரிக்கும், உடம்பு சோர்வும் அதிகரிக்கும். ஆஹ் புதிய ஏதாவது வந்து உங்களுக்கு அடிஷ்னல் சார்ஜ்னு போட்டு உங்களுக்கு பர்மனண்டா உங்களுக்கு வேலையை வந்து அதிகப்படுத்திடுவாங்க. அது மாதிரி வியாபாரம் செய்யறவங்களுக்கு வந்து உங்களுக்கு பழைய பாக்கி எல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் வசூலாகக்கூடிய சான்சஸ் அதிகமா இருக்கு. இப்ப வந்து ரெண்டுல புதன் இருக்கிறதுனால வந்து ரெண்டாம் ரெண்டுல சூரியனும் போறாரு.
சந்திரன் ரெண்டாம் அதிபதி, அது வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மாறிக்கிட்டே வர்றதுனால அவங்களுக்கு வருமானம்ன்றதுல ஒரு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஒரு நாளைக்கு நல்ல வருமானம், ஒரு நாளைக்கு வருமானம் கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். இதெல்லாம் இருந்தா கூட நீங்க வந்து வருமானம் நல்லா வருதுன்னு சொல்லணும். அது வந்து செலவு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அதிகமாக கூட. அதனால வந்து நீங்க ஏதானும் இந்த ஷேர் மார்க்கெட் அது மாதிரியான விஷயங்களை வந்து நீங்க முதலீடு பண்றதா இருந்தா நீங்க கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையா பண்ணணும். ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் கைவிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஒன்பதுல வேற ராகு இருக்கிறதுனால உங்க இன்னொருத்தர் மூலமா நீங்க இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல உங்களுக்கு தவறா போய் அது மூலமா உங்களுக்கு லாஸ் ஏற்படலாம். அதனால வந்து எதுவும் ஷேர் மார்க்கெட்டோ இல்லை அது மாதிரி வேற எதுல இன்வெஸ்ட் பண்ணிட வேணாம். இந்த ஒரு மாசம் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. குடும்ப தேவைகளுக்காகவும் செலவினைகள் அதிகரிக்கும். ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், அங்க வந்து புதன் வக்கிரமா இருக்கிறதுனால குடும்ப தேவைகள் முன்னிட்டு கூட நீங்க செலவழிக்க வேண்டி வரும். பொதுவாக வந்து கல்யாணத்துக்கு உண்டான முயற்சிகள் இந்த மாசத்துல கொஞ்சம் நடக்கிறது கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பா இருக்கும், தள்ளி போகலாம். ஆனா வந்து கடைசியில இந்த மாச கடைசியில எல்லாம் உங்களுக்கு நல்லா நல்லா ஆயிடுது. ஏன்னா புதன் வக்ர நிவர்த்தி ஆயிடுது. அதனால இந்த மாச கடைசியில நிச்சயம் கூட ஆக ஆயிடலாம். உங்களுடைய அம்மாவோட ஆசீர்வாதம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பா அது மாதிரி உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா நிச்சயமா வந்து இந்த மாசத்துல உங்களுக்கு நிச்சயம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆஹ் குடும்பத்துல வந்து அப்போ அப்பப்போ சின்ன சின்ன மன கஷ்டங்கள் ஏற்பட்டாலும், மன வருத்தங்கள் இருந்தாலும், ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் உடனே சரியாயிரும். அதெல்லாம் சமாளிச்சு வந்துருவீங்க. உங்களுடைய சகோதரர்கள் மூலமா உங்களுக்கு ஆதரவு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. குழந்தைங்களோட சம்பந்தப்பட்டு நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஆஹ் தேவையில்லாத ஞானம் நீங்க அலைய அலைச்சல் ஏற்பட்டுடலாம், தேவையில்லாத பயணங்கள் ஏற்பட்டுடலாம். நீங்க வந்து வண்டி ஓட்டும் போது அலட்சியமா இருக்காம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். நீங்க சாமி கும்பிடுற மாதிரி ஆன்மீக பயணங்கள் எதுவும் போறீங்க, இல்லை கிராமத்துக்கு போறீங்க, குலதெய்வ வழிபாட்டுக்கு போறீங்கன்னா கூட தாராளமா போயிட்டு வரலாம். அதெல்லாம் உங்களுக்கு நன்மையா இருக்கும். ஆஹ் பொதுவாக வந்து காய்ச்சல் வரலாம், வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம், ஏதாவது மனசு ஏதாச்சும் ஒரு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஜென்ம குரு, அதனால மனசு ஏதாச்சும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கலாம். அதனால வந்து வீட்லயும் கொஞ்சம் வாக்குவாதங்கள் வரலாம். அதனால தினமும் ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றது நல்லது. அது வந்து ஒரு இருபத்தி ஏழு முறை பண்ணீங்கன்னா நல்லது. நீங்க பொதுவா இந்த மாசத்துல புதனுக்கு வந்து புதன்கிழமை அன்னைக்கு பெருமாளுக்கு போய் வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடி மாசம்ன்றதுனால அம்மன் கோயிலுக்கு விளக்கேத்துங்க, இல்லை பாலபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி பண்ணலாம். மிக மிக நல்ல பலனை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். பின்னால் அடுத்த மாசம்னா உங்களுக்கு எல்லாத்துலேருந்தும் வந்துடலாம், முன்னேறி வந்துடலாம். ஸோ அதனால அது பாருங்க. இந்த மாசத்தை பொறுத்தவரை ஜூலை மாசம் இருபத்தி நாலு, ஜூலை முப்பது, ஆகஸ்ட் பன்னெண்டு, இந்த மூணு நாளும் உங்களுக்கு மிக மிக சுபமான நாளா இருக்கு. அன்னைக்கு நல்ல காரியங்களை வச்சுக்கலாம். ஓம் ஐம் க்ளீம் சௌம் அப்படின்னு சொல்லி இந்த மந்திரங்களை, பீஜ மந்திரங்கள், இந்த மந்திரங்களை டெய்லி இருபத்தி ஏழு முறை சொல்றது நல்லது.
உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால வெற்றிகள் ஏற்படும். அதனால வந்து எதை நிதானமாகவும் புத்திசாலித்தனமாகவும் அணுகினீங்கன்னா நிச்சயம் வந்து உங்களுக்கு இந்த மாதம் வெற்றி ஏற்படும். எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணம் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.